அன்பானவர்களே, என்னால முடியாது, என்னால முடியாது அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினைத்து இருந்தால் இந்த உலகத்தில் புல்லு பூண்டு கூட ஒழுங்காக வளர்ந்துருக்காது. புரியுதுங்களா? 250 ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்கா வந்து டெமோக்ரஸி நாடாக ஆகியிருக்காது. புரியுதுங்களா? இந்த மாதிரி ரிப்பப்ளிக்கன்றோம், இண்டிபெண்ட்ன்றோம், இண்டிபெண்ட் என்னென்னமோ என்னென்னமோ அப்படியே சொல்கிறோம். பட் நத்திங் டூயிங், எதுவுமே நடக்கலை என்பதை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். நடக்கணும், என்னாலும் முடியும் என்று நீங்கள் நடக்கணும், நினைக்கணும். அப்படி தான் பாருங்க, இன்றும் மன்னராட்சியே நடக்குது. என்னைக்கு மன்னராட்சி? அந்த காட்டு மிராண்டி ஆட்சியை தாங்க போயின்னுக்குது. இங்கே டெமோக்ரஸியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜனநாயகமெல்லாம் ஒன்றும் இல்லை, மக்களாட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் கொத்தடிமை ஆட்சி தான் போயிட்டு இருக்கு. இங்கே மக்கள் விழித்தெழல, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வரல, அவேர்னஸ் இல்லை. இளைஞனும் வாலிப பெண்ணும் இதை யோசிக்க வேண்டும். அப்பா அம்மா பண்ண தவறுகளை நீங்களும் செய்யக்கூடாது. அப்பா அம்மா ஓசியில் பிரியாணிக்காகவும் காசுக்காகவும் தேச துரோகியாக மாறி இருக்கான், நாட்டை காட்டி கொடுத்துருக்கான். யாருக்கு? அரசியல்வாதிகளுக்கு, துரோகம் செய்பவர்களுக்கு, இந்த நாட்டை அழிப்பவர்களுக்கு உங்கள் அப்பாவும் அம்மாவும் துணையாக இருந்திருக்காங்களே, நீயும் துணையாக இருக்க போறியா? அப்போ உன் பிள்ளைகள் காலம் பூரா பிச்சை எடுக்க போகிறாங்களா? காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற அந்த செயலை நிறுத்து. எல்லாம் அம்மா காசை கொண்டு வந்து கொட்ட போகிறான். என்ன செய்யணுமோ செய்ப்பா.